ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ உங்களுடைய ஐடியில் இருந்து உங்கள் டவுன்லைனுக்கு ஐடி அனுப்புற ஆக்டிவேட் பண்ணுறது எப்படி அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து நீங்கள் வந்து ஐடி போட வாலெட் அட்ரஸ் எடுப்பது எப்படிங்கிற வீடியோ நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். இதை வந்து நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கு, வெளியூர் நண்பர்களுக்கு அனுப்பும் போது அவங்க கிட்ட டோக்கன் பாக்கெட் ஆல்ரெடி இருக்குதுன்னா, இந்த கிரிப்டோ நாலேஜ் ஓரளவுக்கு அவங்களுக்கு தெரியும்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த வீடியோ பார்த்து ஈஸியாக அவங்க டோக்கன் பாக்கெட்டில் அவங்க ஏற்கனவே இருக்கிற அந்த 12 வாலெட்டை எடுத்து நம்மள ஓபி எத்ரியம்ல ஒரு வாலெட்டை உருவாக்கி உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. ஓகேங்களா? இப்போ அப்படியே அந்த மாதிரி இருக்கிற பர்சனுக்கும் ப்ளஸ் நீங்களே ஃப்ரீ ஐடி போட்டு ஃபர்ஸ்ட் லெவல் மட்டும் நீங்களே பண்ணி தர மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ. இப்போ என்ன பண்ணுங்க, அட்ரஸ் வந்து இப்படி காப்பி பண்ணிக்கோங்க. அட்ரஸ் வந்து காப்பி. அப்போ என்ன பண்ணுவாங்க, நீங்கள் அந்த வீடியோ அனுப்பிச்சு அவங்க வாலெட் அட்ரஸ் உருவாக்கி அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ எனக்கு வந்து ஒருத்தர் வந்து காமராஜ்னு ஒருத்தர் அப்படி தான் அனுப்பிச்சிருக்காரு. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா அதே தான் நீங்களும். இப்போ வந்து என்ன பண்ணுங்க, கீழே வந்து டிஸ்கவர் கிளிக் பண்ணிட்டு மேலே அட்ரஸ் பேஜில் டோக்கன் பாக்கெட் வழியே தான் போய் பண்ணணுங்க. அதுக்கு முன்னாடி முதல்ல உங்ககிட்ட எத்ரியம் இருக்கணும். ஒன்லி எத்ரியம், கேஸ் ஃபீஸ்க்கும் எத்ரியம் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா பேக்கேஜுக்கும் எத்ரியம் தான். எத்ரியம் வச்சுட்டு உங்கள் ஐடி லாகின் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு ஒன்றும் இல்லைங்க, ஒரு 500 ரூபா எத்ரியம் வச்சிங்கனாவே 10 பேருக்கு நீங்கள் ஐடி போட்டு தரலாம். ஒரு ஒரு ஆளுக்கு 25 25 ரூபா மதிப்புள்ள எத்ரியம் தான் கட் ஆகும். அடுத்து செய்ய வேண்டியது 3 கோடு, ரைட்டில் 3 கோடு டச் பண்ணால் இந்த மாதிரி வரும். கம்யூனிட்டி கொடுத்துட்டு இதில் என்னுடைய ரெஃபரல் ஐடி நான் மைண்டில் வச்சுக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கணும். என்னுடைய ஐடி 160626. நான் என்ன பண்ணுவேன், இங்கெல்லாம் ட்ரீ ஃபுல்லாக இருக்குது. இங்கே வேக்கண்ட் காலியாக இருக்கிற இடத்துல 160626 இங்கே வாலெட் அட்ரஸ் போடணும். போட்டு ரெஜிஸ்டர் now கொடுத்தோம்னா கேஸ் ஃபீஸ் பாருங்கள், வெறும் 17 பைசா தான் எடுக்குது. 17 பைசாலேருந்து 22 பைசா, அதுதான் ஓபி எத்ரியம். அவ்வளோதாங்க முடிஞ்சு. ஓகேங்களா? இது மாதிரி தாங்க உங்களுடைய ஐடியிலேருந்து உங்கள் டவுன்லைனோட ஐடி ஆக்டிவேட் செய்கிறது. நன்றி.